නිකන් එකෙක් නෙමෙයි මෙතනට ආවේ, දිස්ත්‍රික් නායකයා.
வெறும் ஒருவர் அல்ல இங்கு வந்தவர், மாவட்ட தலைவரே வந்தார்.
ඊට අමතරව මෙතනට ඉන්නේ නාමල් රාජපක්ෂ විතරයි එන්න තියෙන්නේ මෙතන.
இதற்கு மேல் நாமல் ராஜபக்ச மாத்திரமே இங்கு வர வேண்டியுள்ளது.
ඒතර එහෙම රැස්වීමක මන්ත්‍රීවරු හය දෙනාට බැරි නම් සංවිධායක කතා කරගෙන ගිහිල්ලා සංවිධායකවරයාත් එක්ක ගිහිල්ලා කලින් දවස් දෙක තුනකට කලින් මොකද වෙන්න ඕන කියලා කතා බහ කරලා කැපකිරීම කරන්න බැරි නම් මේ ඔක්කොම තරහ කරගෙන දීපු මන්ත්‍රී ධුරය තියෙන වටිනාකම මොකද?
இந்த கூட்டத்திற்கு ஆறு உறுப்பினர்கள் மாத்திரம் வருகை தந்துள்ளார்கள் என்றால் அமைப்பாளருடன் கதைத்துவிட்டு சென்றுள்ளனர். அமைப்பாளருடன் இரண்டு மூன்று தினங்களுக்கு முன்னர் என்ன நடைபெற வேண்டும் என்பது தொடர்பில் கலந்துரையாடி அர்ப்பணிப்புடன் செயற்பட முடியாவிட்டால் அனைவரையும் பகைத்துக் கொண்டு வழங்கப்பட்ட உறுப்பினர் பதவிக்கு உள்ள மதிப்பு என்ன?
මේ රටේ නාමල් රාජපක්ෂ ජනාධිපති වෙච්ච දවසට මම මේ රටේ නියැලුණත් ජනාධිපති. මං එයාගේ ළඟම මිත්‍රයා, ළඟම හිතවතා, එහෙම ළඟම හිතවතා මිත්‍රයා කියලා මට ගිහිල්ලා බෑ අරක දෙන්න මේක දෙන්න
நாமல் ராஜபக்ச நாட்டின் ஜனாதிபதியாகும் சந்தர்ப்பத்தில் நானே உத்தியோகப்பற்ற ஜனாதிபதி, நானே அவரின் நெருங்கிய நண்பன், நம்பிக்கைக்குரியவன், நெருங்கிய நம்பிக்கைக்குரியவர் நண்பர் என்று சொல்லிக்கொண்டு எனக்கு இதனை தாருங்கள் அதனை தாருங்கள் என்று கேட்க முடியாது.
එන්න තියෙන්නේ මෙතන. ඒතර එහෙම රැස්වීමක මන්ත්‍රීවරු හය දෙනාට බැරි නම් සංවිධායක කතා කරගෙන ගිහිල්ලා කියලා ඉල්ලන්න.
எனினும் அனுராதபுரத்தில் அதிக வாக்கு வீதத்தில் வெற்றி பெறும் போது அவரிடம் சென்று கூற வேண்டியது மட்டுமே உள்ளது.
හැබැයි ලංකාවේ වැඩිම ප්‍රතිශතයෙන් අනුරාධපුර දිස්ත්‍රික්කය ජයග්‍රහණය කරනකොට අන්න එයාට ගිහිල්ලා කියන්න විතරයි තියෙන්නේ අනුරාධපුරයේ මිනිස්සු ඔයාට සැලකුවා.
அனுராதபுரம் மக்கள் உங்கள் மேல் கரிசனையுடன் உள்ளனர். நீங்கள் தற்போது அனுராதபுரம் மக்களை தயவு செய்து கவனிக்க வேண்டும்.
අනුරාධපුරයේ මිනිස්සුන්ට දැන් ඔයා සලකන්න කියන වචනේ ස්පේස් එක තියාගන්න නම් අපි මේ වැඩ පිළිවෙල ඉස්සරහට යනවා.
இறுதியாக கூறுகின்றேன், உறுப்பினர்கள் இங்கு வேலை செய்யுங்கள்.